Erode கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடுவதற்காக நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சீதாலட்சுமி ஊர்வலமாக வந்த தாக்கல் செய்வதற்கு காவல்துறை அனுமதி மறுத்தனர். இதனால் சூரம்பட்டி நான்கு சாலை சந்திப்பில் இருந்து சீதாலட்சுமி தனது கட்சி கொடியுடன் நடந்து வந்தார். பின்னர் காரில் ஏறி வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தார். விண்ணப்ப படிவங்கள் சரிபார்ப்பிற்கு பிறகு தேர்தல் அதிகாரி மணிஷிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
சட்டத்தை மதிக்கிறோம். நான் தனி ஒருவளாக சென்று வேட்புமனு தாக்கல் செய்கிறேன். திமுக வந்து அராஜகத்தினுடைய தொடக்கத்தை இப்போ ஈரோடு இந்த கிழக்கு இடைத்தேர்தலில் செய்ய தொடங்கிட்டாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நேற்று தனியாக ஒரு பதாகை வச்சுட்டு ஒரு ஓரமாக நின்னக்கூடிய எங்களோட எட்டு உறவுகள் மீது நேற்று வழக்கு போட்டிருக்காங்க. அப்போது இது எப்படி சரியா இருக்கு? அதாவது ஏதாவது ஒரு இடைஞ்சல் பண்ணியிருக்கணும், ஏதாவது தவறுகள் பண்ணியிருக்கணும், எதுவுமே செய்யாமல் ஆனால் நீங்கள் வழக்கு போட்டு அவங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா இது வந்து பெரிய அராஜகம் தானே. அப்போ போன வருட தேர்தல் அப்போ மக்களை வந்து பட்டியல் அடைப்பது போல் அடித்து வச்சிங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க, மக்களை சந்திக்கவே கூடாதுன்ட்டு வரக்கூடிய உறவுகளை அமைதியாக நின் நின்று ஒரு நிற்கக்கூடிய உறவுகள் மேல் கூட வழக்கு போடுறீங்க, பதிவு செய்கிறீங்க அப்படின்னா திமுக முழுக்க முழுக்க இந்த மண்ணுக்கு எதிரான மக்களுக்கு எதிரான ஒரு வேலையை செய்துன்னு சொல்கிறேன். அதனால் சட்டத்தை மதிக்கிறோம். நம்ம வந்து அதில் மீறி எதுவும் செய்ய போகிறதில்லை. என்னோட வந்த உறவுகள் வருவாங்க, அவங்கவுங்க தனியாக நிற்பாங்க. ஆனால் நான் ஒற்றை ஆளாக சென்று வேட்புமனு தாக்கல் போகிறேன். திமுகவா நாம் தமிழர் சீதாலட்சுமியான இந்த களத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவோடு இருக்க. எவ்வளவு வழக்குகள் பாய்ந்தாலும் அது என் மீது மட்டும் பாயட்டும். ஆனால் எந்த உறவுகள் மீதும் எந்த தவறும் செய்யாத உறவுகள் மீதும் இந்த திமுக ஒருபோதும் வழக்கு பதியக்கூடாதுங்கிற எச்சரிக்கையை வந்து நான் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் விடுக்கிறேன்.
இந்த திமுக மட்டும்தான் போட்டியிடுது.
உங்க சின்ன
இப்ப நாம் தமிழர் நீங்க ஒரே ஒரு கட்சியை எதிர்த்து போட்டியிடுறீங்க. எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எந்த மாதிரியான போட்டியா இருக்கு?
இது வந்து போட்டின்னு இல்லைங்க. கடந்த அறுபது ஆண்டுகளாக திராவிடம் செய்த பிழைதான் இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நின்றுருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சி கட்டாயம் வெல்வதற்கான வாய்ப்பை இயற்கையாக கொடுத்துருக்கு. இந்த தமிழர் மண்ணில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் மலர வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் முடியுங்கிறது நிலை பெற்றதுனால தான் வந்து அந்த வாய்ப்பு வந்து இப்படி வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ அதற்கான செயல்பாடு நாங்கள் வந்து அதாவது தீர்வை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சரானால் எப்படிப்பட்ட ஒரு தமிழகமாக இருக்கும் அப்படிங்கிறது அது நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே செயல்பாட்டு வரைவு கொடுத்துட்டார்.
சின்னம் சின்னம் சின்னம்
ஆனால் இப்போ வந்து அதற்கான வாய்ப்பாக தான் ஒரு வெற்றியின் ஒரு முன்னோ முன்னோட்டமாக தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமைஞ்சிருக்கு.
இப்ப சின்னம் எப்படி இருக்குங்க? என்ன மாதிரி போட்டியிட போவீங்க?
சின்னம் வந்து எங்களுக்கு தலைமையில் வந்து மாலை உறுதிப்படுத்திடுவாங்க. என்ன இது வரைக்கும் சின்னம் உறுதியாகாம தான் இருக்குது.
சின்னத்துக்கான ப்ராசஸ் எங்க என்ன மாதிரி கட்சி தலைமை எடுத்திருக்கு டெல்லியில?
தலைமை வந்து இப்போ இன்னைக்கு மாலை கூட அங்கே பேச போயிட்டுருக்காங்க.
இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அதுக்கான ஏதாவது கொடுப்பீங்களா?
அது இல்லை, தலைமையிலேருந்து வந்திருக்காங்க, படிவம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் மாலை வந்து இன்னும் மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்கான அவங்க முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. மாலை உறுதியாக சொல்லிடுவாங்க.
இப்ப இரண்டு சின்னம் இல்லாம வேற ஏதாவது இருக்குமா? கரும்பு அல்லது மைக் இல்லாம இருக்குமா? இல்ல வேற எப்படி?
அது வந்து அண்ணன் என்ன முடிவு செய்து சொல்வாங்க, அதை பற்றி எனக்கு தெரியல.
இப்ப அதே மாதிரி சீமான் எண்ணிக்கையெல்லாம் பிரச்சாரம் பண்றாரு. எவ்வளவு நாள் கிழக்கு தொகுதி திட்டமிட்டு இருக்கு?
சீமான் அண்ணன் வேட்புமனு தாக்கல் முடிஞ்சு பரிசீலனை முடிஞ்சு தொடர்ச்சியாக களத்தில் இருப்பார்.
இப்ப அப்படி வரப்ப ஈரோடு கிழக்கு தொகுதிங்கிற பெரியார் மண்ணுன்னு சொல்லப்படுது. இப்ப பெரியார் பத்தி பேசுறதுக்கு சர்ச்சைக்கு அவருக்கு எதிராக கண்டனம் அதிகமா இருக்கு. அப்படிங்கிறப்ப பிரச்சாரத்துக்கான எதிர்ப்பு அதிகமா இருக்குங்களா திட்டமிட்டு இருக்காங்க.